நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்கிற யோக கிரகமாக இருக்கக்கூடிய நவ கிரகம் தான் சுக்கிரன். இப்படிப்பட்ட சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் துலாம் ராசி அன்பர்கள். நீங்கள் ஒருத்தரோட வாழ்க்கையில பாருங்க, நல்ல ஒரு பணம், நல்ல ஒரு பதவி, புகழ், அந்தஸ்து இது எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா கட்டாயம் உங்களோட ஜாதகத்துல சுக்கிர திசை நல்லா இருந்துச்சுன்னா இந்த அமைப்பை எல்லாமே நீங்க பெற முடியும். அது மட்டும் இல்லாம சுக்கிரன் வந்து அசுரர்களின் குல குருவாக போற்றக்கூடிய ஒரு கிரகம், ஆச்சாரியர் என்ற பெயரில் அழைக்கப்படுறாரு. வாழ்க்கையில தேவையான அனைத்து சந்தோஷத்தையுமே தரக்கூடியவர் இந்த சுக்கிரன். ஜாதகத்துல பாருங்க, வாழ்க்கை துணை பத்தி கூறக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனாலையும் கலஸ்திரக்காரகன் அப்படிங்கிற ரெண்டு இடத்தையுமே சுக்கிரன் குறிக்கும். நரை, திரை, பிணி, மூப்பு, சாக்காடு இல்லாம எப்பொழுதும் இளமையா இருக்கவும் வல்லமையினை தரக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட சுக்கிரனை நீங்க ராசி அதிபதியாக கொண்டவங்க துலாம் ராசி அன்பர்கள். நீங்க பாருங்க, வெள்ளிக்கிழமையில சிவபெருமான வழிபடுறதையும் உங்களோட வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் கஞ்சனூர் சென்று நீங்க இறைவனை வழிபாடு செய்யறது உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்வுக்கு வரக்கூடிய வாய்ப்பை பெற முடியும். ஏன்னா சுக்கிரனின் அம்சத்தால உருவாகக்கூடிய கடவுள் அப்படிங்கிறதுனால கஞ்சனூர் அக்னீஸ்வரர் ஆலயம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆலயமாகவும் நல்ல ஒரு மேன்மையை தரக்கூடிய வழிபாடாகவும் அமையும். இந்த ஆலயத்துல மூர்த்தி, தலம், விருட்சம் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. நீங்க உங்களோட வாழ்க்கையில வருடத்துல ஒரு முறையாச்சும் சென்று வழிபட வேண்டிய தலமும் இதுதான், கஞ்சனூர் அக்னீஸ்வரர். மேலும் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்க ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மையும் வெகு விரைவில் உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாம நீங்க பாருங்களேன், எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சுய ஜாதக கணிப்புமே ரொம்பவுமே முக்கியம். ஏன்னா ஜாதகத்துல உங்களுக்கு கிரக அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா உங்களோட எதிர்காலத்தை பத்தி எளிய முறையில நீங்க தெரிஞ்சுக்கலாம். எந்த திசை எப்படி நடக்கும், அந்த திசையால என்ன மாதிரியான பயன்களை நீங்க பெறுவீங்க அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே தெரிஞ்சுக்க கட்டாயம் உங்க ஜாதக கணிப்பு தேவைப்படும். நீங்களே எளிய முறையில தெரிஞ்சுக்கலாம். உங்க வீட்டிலேருந்தே நீங்க ஃபோன் பண்ணி கூட உங்க ஜாதக கணிப்பை நீங்க தெரிஞ்சுக்கூடிய வகையில தான் ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். என்னன்னா ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்க டிஸ்கிரிப்ஷன்ல. அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணாலே போதும், எளிய முறையில உங்க ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் இதனால பெறுவீங்க. இந்த மாதத்தோட கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் இந்த அமைப்பால என்ன ஒரு நிலையை நீங்க பெற போறீங்க அப்படிங்கிறது தான் நாம இப்போ இந்த பதிவுல பார்க்க போறோம். மாதத்துல ரொம்பவுமே சிறந்த மாதம் இந்த மார்கழி மாதம். அதுவும் இந்த வருடத்துல இது கடைசியா இருக்கிற தமிழ் மாதம். இந்த மாதத்தோட தெய்வங்களின் மாதம் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு ஆன்மீக ரீதியா ரொம்பவுமே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மாதமா இந்த மாதம் பார்க்கப்படுது. இந்த மாதத்துல பல்வேறு கிரக நிலைகளும் அதோட மாற்றங்களை கொடுக்க போகுது. சில முக்கிய நிகழ்வுகளும் நடக்குது. இந்த ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்குமே தாக்கத்தையும் ஏற்படுத்துது. அதுல இப்போ துலாம் ராசி அன்பர்கள் இந்த கிரகநிலை அமைப்பால என்ன மாதிரியான பலன்களை பெற போறீங்க, என்ன மாதிரியான யோகத்தை அமைய போறீங்க, எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத முழுமையான விளக்கத்தோடு நாம இப்ப பார்க்கலாம். இந்த மாதம் பாருங்க, சுக்கிர பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு வரக்கூடிய காலகட்டம். அது மட்டும் இல்லாம இருபத்தி அஞ்சாம் தேதி புதன் பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு வராரு. பதினொன்றாம் தேதி புதன் தனுசு ராசியிலிருந்து மகரத்துக்கும், செவ்வாய் பகவான் பதினேழாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கும் பயிற்சியாக போறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த பயிற்சிகள் மட்டும் இல்லாம இன்னும் சில அமைப்புகள் வந்து உங்களுக்கு சில தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்துது. அது என்னன்னா, துலாம் ராசி உங்கள் லக்கணத்தில் உடையவங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில பாருங்க, எப்பவுமே துன்பம் வந்தாலும் சரி இன்பம் வந்தாலும் சரி அதை சரியா கடந்து போகக்கூடியவங்களா இருப்பீங்க. நேர்மை மற்றும் துணிவு கொண்டவங்க நீங்க. உங்களுக்கு இந்த மாதத்தின் ஆரம்பத்திலேயே பாருங்க, சந்திரன் ஜென்ம ராசியில் இருக்கிறது ரொம்பவுமே சிறப்பான அமைப்பா பார்க்கப்படுது. மனோகாரகனா இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பத்தாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் வேலை இல்லாதவங்களுக்கு அற்புதமான வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க வேலைக்காக முயற்சி செய்யுங்களேன், கட்டாயம் நினைச்ச வேலையும் பிடிச்ச வேலையும் உங்களுக்கு உண்டாகும். அதே போல உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு படிப்புக்கேற்ற வேலை வாய்ப்பு கிடைக்கும். மாற்று வேலைக்கு போகலாமா அப்படின்னு வேலை செஞ்சிட்டு இருக்கவங்க கூட நினைப்பீங்க. அதே போல் அதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வரும். இரட்டை சம்பளத்தோட வேலை வாய்ப்பு கிடைக்கும். பத்தாம் இடத்துல குரு இருக்கிறாரு, அதனால உச்சம் பெற்று இருக்கிறதுனால பெரும்பாலும் இந்த விஷயம் நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் தான். தைரியமா அந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க, நன்மையை பெறுவீங்க. இந்த வருஷம் முழுசுமே ஏனோ தோனோன்னு இருந்திருக்கும். ஆனா இந்த மாதத்துல பாருங்க, மிகப்பெரிய ஏற்றம் உங்களுக்கு நிச்சயமா ஏற்படும். உங்க ஜென்ம ராசிக்கு ரெண்டாம் இடமான இடத்துல புதன் இருக்கிறாரு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம், நல்ல ஒரு மதிப்பு, நல்ல ஒரு மரியாதை இது எல்லாமே அதிகரிக்கும். உங்களோட சொந்த பந்தத்துக்கு மத்தியில உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். உபஜய லாபஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறதுனால ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களையும் கொஞ்சம் ஈடுபாடு இருக்கும். புண்ணிய தலங்களுக்கு போய் வரலாமா அப்படிங்கிற எண்ணம் வரும். திடீர்னு நீங்க கோயிலுக்கு செல்வீங்க. குலதெய்வ வழிபாடு செய்யறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். அது குடும்பத்தோடு செய்யுங்க, நல்லது. மூணாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால தேவையில்லாத தடைகள் போட்டிகள் வந்து நீங்கும். நீங்க யாருக்கு நீங்க வந்து பெரும்பாலும் யாருக்கிட்டையும் வாக்குவாதம் செய்யாம இருக்கிறது நல்லது. போட்டி பொறாமிலிருந்து விடுபட்டு குலதெய்வ அருளோடு நீங்க ரொம்பவுமே சிறப்பா வாழக்கூடிய யோகம் பிறக்க போகுது. அதனால பெரும்பாலும் கவனமா இருங்க. மூன்றாம் நபரின் ஆலோசனை கேட்டு அந்த ஒரு பெரிய விஷயத்திலையும் நீங்க இப்ப ஈடுபடாதீங்க. நீதி நேர்மைக்குட்பட்டு வாழக்கூடியவங்க அப்படிங்கிறதுனால பொறுமையா நிதானமா செயல்படுங்க, கவனமா முன்னெச்சரிக்கையா இருங்க. அன்பு உள்ளம் கொண்டவங்க தான் துலாம் ராசி அன்பர்கள் நீங்க. இந்த ராசியில சித்திரை மூணு நாலாம் பாதம், சுவாதி, விசாகம் ஒன்று ரெண்டாம் மூணாம் பாதம், இந்த மூணு நட்சத்திரங்களும் இருக்கு. உங்களுக்கு என்ன அமைப்புகள் உருவாகி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க பாருங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உறுதியா இருந்து வெற்றி பெறக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதம் சில யோகமான அமைப்பு உருவாகி இருக்கு. தைரிய வீரிய பராக்கிரமகாரகன் செவ்வாய் சகாயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இதனால நீங்க எடுத்த வேலை எல்லாமே வெற்றியா செஞ்சு முடிப்பீங்க.
உங்க செல்வாக்குமே இதனால அதிகரிக்கும். துணிச்சலும் தன்னம்பிக்கையும் உயரும். முடியாது அப்படின்னு மற்றவங்க கைவிட்ட வேலையை கூட சிறப்பாக செய்து முடிச்சு வெற்றி வாய்ப்பு பெறுவீங்க. உங்க லாபாதிபதி சூரியன் சகாயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால பணப்புழக்கம் கொஞ்சம் அதிகரிக்கும். செய்யும் தொழில், செய்யற வியாபாரம் இது ரெண்டுலையுமே முன்னேற்றத்தை நீங்க இப்போ அடைய போறீங்க. பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. பணியாளர்கள் பணியாளர்களுக்குள் ஏற்பட்ட நெருக்கடியும் இப்போ விலகிடும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க செஞ்ச சிறப்பான செயலுக்கான பொறுப்பு, பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சுபிட்சமான நிலை உருவாகும். ராசிநாதனின் சஞ்சாரம் மாதம் முழுவதுமே சாதகமா இருக்கிறதுனால இந்த மாதம் பாருங்க பொன் பொருள் சேர்க்கை இருக்கு. உங்களுக்கு நன்மை அதிகரிக்க தொடர்ந்து அபிராமி அன்னையை வழிபட்டு வாங்க. நன்மைகள் நடக்கும், தீமைகள் உங்களை விட்டு விலகும். அடுத்து சுவாதி நட்சத்திரக்காரங்க, வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு வாழக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் நிதானமா செயல்பட்டு நன்மைகளை பெறக்கூடிய மாதம். ஏன்னா யோகக்காரகன் ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஆட்சியா சஞ்சாரம் செய்யறாரு. அதுவும் கர்மக்காரகனோட இணைஞ்சி. மனதுல இனம் புரியாத குழப்பம், தேவையில்லாத கஷ்டம் வரலாம். குடும்பத்துல யாராவது பேசுற விஷயம் தேவையில்லாத சலசலப்பு கொடுக்கும். உறவினர்கள் உங்களுக்கு அவங்களுக்கும் உங்களுக்கு இடையில கருத்து வேறுபாடு ஏற்படுதுன்னா அந்த இடத்த விட்டு விலகிடுங்க. ஏன்னா உங்களுக்கு ஏதாவது சண்டை சச்சரவு இதனால இடைவெளி உண்டாகலாம். பிள்ளைகளின் வழியாகவுமே சின்ன சின்ன நெருக்கடி வர மாதிரி சூழல். அவங்க என்ன பண்றாங்க எது பண்றாங்க அப்படின்னு அவங்களையுமே பாருங்க. பூர்வீக சொத்து விவகாரத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. சகாயஸ்தானத்துல உங்க லாபாதிபதியும் தன குடும்பாதிபதியும் சஞ்சாரம் செய்யறதுனால எவ்வளோ நெருக்கடி வந்தாலுமே அதை உங்களால சமாளிக்கக்கூடிய அளவு தான் இருக்கும். பெரிய அளவுல எதுவும் பிரச்சனையை கொடுக்காது. அதனால கவனமா இருந்தாலே போதும், எதுவும் பிரச்சனை வராம பாத்துக்கலாம். நஷ்டத்துல இயங்கிட்டு இருந்த தொழிலை இப்போ நீங்க லாபமா மாத்துவீங்க. பழைய கடன்கள் அடைப்பதற்கும் வாய்ப்பு அமையும். இளைய சகோதரர் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. பணியாளர்கள் மேல் அதிகாரிகளின் ஆதரவால் நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறுவீங்க. தடைப்பட்ட வேலை ஒன்று போனா இப்போ நடக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் பெறுவீங்க. வங்கியில கேட்ட பணம் வரும். புத்திசாலித்தனமா செயல்படுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்க பெறுவீங்க. பயணத்தாலையும் ஆதாயம் இருக்கு. மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறையும் அதிகரிக்கும். நீங்க பாருங்க, நன்மைகள் அதிகரிக்க பிரத்யங்கா தேவியை வழிபட்டு பாருங்க. சங்கடங்கள் விலகும். வாழ்க்கையில வளமான நாட்களை உருவாக்குவீங்க. அதுக்கப்புறம் பாருங்க, விசாகம் நட்சத்திரக்காரங்க எந்த ஒரு விஷயமே பின்னாடி வரக்கூடியத முன்னாடியே அறிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றது போல செயல்முறைப்படுத்தக்கூடியவங்க. உங்களுக்கு பாருங்க இந்த மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. ஞானக்காரகன் குரு இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் கடகத்திலையும் அதன் பிறகு மிதுனத்திலையும் வக்கரமா சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால உங்களோட செயல்கள்ல தடுமாற்றம் வரலாம். இதனால குழப்பத்துக்கு நீங்க ஆளாகுவீங்க. வக்கரமடையும் குரு முன்பிருந்த ராசியின் பலன்களை வழங்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால பெரிய மனிதர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் உங்கள் முயற்சி வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தும். பணியாளர்கள் உங்களுக்கு வந்து மேல் அதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கும். வராது அப்படின்னு நினைச்ச பண வரவுமே சீராக கை வந்து சேரும். சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். திடீர் வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு உண்டாகும். உடல் நிலையிலும் சரி மனநிலையிலும் சரி ஏற்பட்ட பாதிப்பு விலகிடும்.
எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். மாதம் முழுவதும் உங்கள் லாபாதிபதி சூரியன் சகாயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். பாக்கியஸ்தானத்திலையுமே உங்களுக்கு சகாயஸ்தானத்திலையும் சூரியன் இருக்காரு. அதனால செல்வாக்கு பெரும்பாலும் உயரும். வெற்றி பாதையை நோக்கி செல்வீங்க. கவனமா முன்னெச்சரிக்கையா செயல்படணும். அதே போல லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கும் ஞான மோட்சக்காரகன் கேதுவால குடும்பத்துல சுபிட்சமான நிலை உருவாகுது. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பிறக்கும். உறவுகளின் ஆதரவு உங்களுக்கு இருக்கு. பொன் பொருள் சேர்க்கையும் நல்ல ஒரு உயர்வும் உண்டாகுது. மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில படிப்பில் அதிகமா ஆர்வம் இருக்கும். உங்களோட வாழ்க்கையில நன்மை அதிகரிக்கவும் தீமை விலகவும் பரிகாரமா நீங்க வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவதால நல்ல ஒரு வளமான நாட்களை பெற முடியும்.